Hi friends, வணக்கம். So group two free test batch பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா டெய்லி பிடிஎஃப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அதுவும் வந்து நம்மளுடைய இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். ஸோ அது நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு யூனிட் எட்டுக்கானது இன்றைக்கி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன படிக்கணும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், எழுபத் எண்பது கொஸ்டின்ஸ். ஆனால் வந்து புக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் இங்கிலீஷ் சேர்த்து இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்காக ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் மெட்டீரியல் கொஞ்சம் பெரிய மெட்டீரியல், அதை பற்றி நான் தனியாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பழைய ரெண்டாயிரத்தி பதிமூணு புக்கு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான புக்கு, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே வச்சு நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர், இது எல்லாம் சேர்த்து ஒரு கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்து மணி நேர உழைப்பு, ஒரு நாற்பது கேள்வி வந்து கொஸ்டின் எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம், அதை டைப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், ஏழு மணி நேரம் உழைப்பாக உங்களுக்கு வந்து இலவசமாகவே நம்ம கொடுக்குறோம். அந்த ஏழு மணி நேரம் சாப்பாடு இல்லாமல் என்னென்னமோ பண்ணி நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை கன்சிடர் பண்ணிக்கோங்க. இது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம குரூப்பில் இது வரைக்கும் இணையாதவங்க இணைங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் ஜாயின் பண்ணுறதுக்கு. Thank you.